Welcome Tamil stocks friends. September 25ஆம் தேதி வியாழக்கிழமை இந்த வீடியோவில் முக்கியமான தகவல்களை பார்க்கலாம். தங்கத்தை பற்றிய சில முக்கியமான விஷயங்களையும் பார்க்கலாம். நீங்கள் அது உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். தங்கம் விலை தொடர்ந்து ஏறிக்கொண்டிருக்கு. திருமணத்திற்காக நகை வாங்குபவர்கள் கூட இறங்கட்டும்னு காத்திருக்கிறாங்க. ஏன் திருமணத்தை கூட தள்ளி வச்சுருப்பாங்க. ஏன்னா இந்தியர்கள் வாழ்க்கையில் வந்து தங்கம் வந்து பின்னி பிணைஞ்சதாக இருக்குது. அதே நேரத்தில் நம்ம விவேகமாக செயல்படுறதையும் மறந்துடக்கூடாது. உதாரணத்துக்காக தக்காளி விலை அதிகமாக இருக்கும்போது நம்ம என்ன செய்வோம், 1 கிலோ தக்காளி வாங்குறதுக்கு பதிலாக அரை கிலோ வாங்கி சிக்கனமாக தக்காளியை பயன்படுத்துவோம். அதை மாதிரி தக்காளிகள் மலிவாக கிடைக்கும்போது ஜூஸ் போட்டு கூட குடிப்போம். இதெல்லாம் ஒரு உதாரணம் தான். இதை வந்து தங்கத்தோடு ஒப்பிடுறதுக்கு சொல்லலை, இது ஒரு உதாரணம். இது போல் சப்ளை டிமாண்டை பொறுத்து தான் இதெல்லாம். தங்கத்தை வந்து அதிகமாக முதலீட்டாளர்கள் வாங்கி வச்சுருக்கிறாங்க. ஏன் அரசாங்கங்கள் கூட வாங்கி அதிகமாக வச்சுருக்கிறாங்கன்னு சொல்லலாம். அளவுக்கு அதிகமாக வாங்கும் போது அது மேலே பற்றாக்குறை ஏற்படுது. இது இயற்கையாக ஏற்பட்ட பற்றாக்குறை இல்லை, செயற்கையாக உண்டாக்குன பற்றாக்குறை. அதனால் இந்த இதில் வலையில் போய் நம்ம சிக்கிடக்கூடாது. இப்போ வந்து உதாரணத்துக்கு 1000 கிலோ தக்காளி தான் சந்தைக்கு வருதுன்னா, ரெண்டு பெரிய வணிகர்கள் வந்து 400 400 கிலோ வாங்கிட்டாங்கன்னா மிச்சம் 200 கிலோ தான் இருக்கும். அதை மாதிரி தான் அந்த 200 கிலோவுக்கு போட்டி நடக்கும். அதனால தான் இந்த சப்ளை டிமாண்ட்னால தான் இந்த தங்கம் இப்போ பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்குது. டொனால்டு ட்ரம்ப்புங்கிற ஒரு தனி மனிதனின் ஆணவ போக்குனால உலகின் அமைதி நாளுக்கு நாள் கெட்டுக்கிட்டே இருக்குது. இது வந்து நேற்று அவர் ஐநாவில் பேசினது ஆணவத்தோட உச்சம். இவர் வந்து ஆணவத்தால் எடுக்கிற பல நடவடிக்கைகள் வந்து உலகத்தின் பொதுமக்களை பெரித அளவுக்கு பாதிச்சுக்கிட்டு இருக்குது. இதில் குறிப்பாக பாதிக்கப்படுறவங்க தங்கம் கூட வாங்க முடியாமல் கஷ்டப்படுற நம்ம ஏழை தாய்மார்கள் தான். இது வந்து பெரிய பணக்காரர்களை போய் பாதிக்கலை, எல்லாமே ஏழைகளை தான் வந்து கடைசியில் பாதிக்குது. இது வந்து ஒரு தனிப்பட்ட நபரின் ஆணவத்தால் தான் ஏற்பட்ட விபரீதமாக இருக்குது. பங்குச்சந்தைகள் நிலையாக இல்லை, நாட்டுக்கு நாடு பெரிய பிரச்சனைகள் நடந்துக்கிட்டு இருக்குது. இதெல்லாம் வந்து ஒரு சுமூகமான தீர்வுக்கு வரும்னு எதிர்பார்ப்போம். அப்புறம் சப்ஸ்கிரைபர் நண்பர் கூட கேட்டிருந்தார், ஏன் தொடர்ந்து மார்க்கெட் இறங்கிக்கிட்டே போகுதுன்னு. அதாவது நண்பரே, முதலீட்டாளர்கள் வந்து வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் தொடர்ந்து விற்றுக்கிட்டு இருக்காங்க. ஒரு நாளைக்கு வாங்கி ஒரு நாளைக்கு விற்று அந்த மாதிரி செஞ்சால் பரவாயில்ல, தினசரி எடுத்து பார்த்தா விற்றுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. சராசரியாக பார்த்தா கூட 2000 கோடி, 2500 கோடி, 1800 கோடின்னு விற்றுக்கிட்டே இருக்கிறாங்க. சராசரியாக 2000 கோடி வச்சா கூட 23 ஒர்க்கிங் டேஸ்க்கு பாருங்கள், ஒரு மாதத்துக்கு 45,000 கோடி வந்துடும். இப்போவும் கூட வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் தங்கத்தில் அதிகப்படியான லாபத்தில் தான் இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு ப்ராஃபிட் புக்கிங் செய்ய இப்போ கூட மனசு வரல, இன்னும் ஏறும் இன்னும் ஏறும்னு காத்திருக்கிறாங்க. இந்த நிலைமை தான் வந்து பலூன் போல், ஏன்னா காற்று ஊத ஊத அது எவ்வளோ தான் தாங்கும், அதை மாதிரி தான். அதே சமயம் மார்க்கெட்டில் வந்து பங்குகள் விலையெல்லாம் நல்லா சீப்பாயிட்டு வருது. அது ஒரு பக்கம் பார்க்க வேண்டியிருக்கு. பங்குகள் நல்லா சீப்பான உடனே இந்த ஐடியில் இருக்க ப்ராப்ளம்லாம் கொஞ்சம் சால்வ் ஆச்சுன்னா திரும்ப தங்கத்தை விற்றுட்டு திரும்ப மார்க்கெட்டில் தான் அவங்க முதலீடு பண்ண வருவாங்க. ஏன்டா அமெரிக்க மார்க்கெட்டும் வந்து வருடாந்திர ஹையில் இருக்குது. அதுவும் விலை அதிகரிச்சுட்டே போகுது. அப்படி இருக்க சூழ்நிலையில் இந்திய மார்க்கெட்டு சீப்பாக போகிறது நமக்கு நல்லது தான். வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் சீக்கிரம் உள்ளே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி உள்ளே வந்தாங்கன்னா தங்கத்தை விற்றுட்டு தான் வருவாங்க. அப்படி அவங்க விற்றுட்டு அதிகப்படியாக விற்றுட்டு வெளியே வரும்போது பங்குகளில் முதலீடு பண்ண வாய்ப்பு இருக்குது. அப்படி விற்றுட்டு வெளியே வரும்போது தங்க விலை ஒன்று இறங்கும். அப்படி இல்லாட்டி ஒரு 2-3 வருஷத்துக்கு வந்து டைம் கரெக்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதே இடத்துலையே ஒரு 1000 பாயிண்ட்டுக்குள்ளேயே டைம் கரெக்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதுதான் நடக்கும், இதுதான் வரலாறு. இது வந்து மறுபடியும் நடக்கும். ஆனால் எப்போ நடக்கும்ன்றது தான் தெரியல. அது விரைவில் அதை எதிர்பார்க்கலாம். தங்கம் பற்றிய ப்ளூம்பெர்க்கில் உள்ள ஒரு ஆர்டிக்கிள் பார்ப்போம். மக்கள் வந்து தங்கத்தை மிகவும் சார்ந்திருக்கும் மனநிலையில் இருக்கிறாங்க. அதே சமயம் அதில் உள்ள ஆபத்துகளையும் நாம் கவனத்தில் கொள்ளணும். தங்கத்தின் விலைகள் வந்து வரலாற்றில் இல்லாத அளவு உச்சபட்சத்தில் இருக்குது. செப்டம்பர் 24 புதன்கிழமை 24 கேரட் தங்கம் வந்து 10 கிராம் 1,16,770 தொட்டுச்சு. தங்கத்தில் ஏற்பட்ட இந்த விலையேற்றம் சாதாரண மக்களை அதை நோக்கி ஈர்த்துக்கிட்டு இருக்கு. சந்தை ஏற்ற இறக்கம், பொருளாதார நிச்சயமற்ற தன்மை, அப்புறம் இந்த பண வீக்கம், இதனால் மக்கள் வந்து தங்கத்தை ரொம்ப பாதுகாப்பான முதலீடாக கருதுகிறாங்க. அதே சமயத்தில் பகுத்தறிவு சிந்தனையை நம்ம மறந்துடக்கூடாது. முதலீட்டாளர்கள் வந்து விலை உயர்ந்த நிலைக்கு தள்ளப்படலாம். குறிப்பாக தவற விடுவோம் என்ற பயத்தில் அவங்க அதிகமான நம்பிக்கை கொண்டிருக்கிறாங்க தங்கம் மேலே. அதனால தான் புத்திசாலித்தனமாக இருப்பதை அவங்க உறுதி செஞ்சுக்கிறணும். இது போன்ற சந்தர்ப்பங்களில் அவர்கள் விரிக்கும் வலையில் நம்ம போய் விழுந்துடக்கூடாது. பெரிய முதலீட்டாளர்கள் பல மில்லியன் கணக்கான பணத்துக்கு தங்கத்தை வாங்கிட்டு உட்காந்துருப்பாங்க. நீங்கள் வாங்கி விற்கிற தங்கம்லாம் அதில் ஒரு கடலில் போட்ட ஒரு ஊசி மாதிரி தான். அது வந்து நீங்கள் உள்ளே போய் ட்ரேப்பாகி மாட்டிக்கிட்டீங்கன்னா அப்புறம் நீங்கள் விற்க முடியாமல் உட்காந்துக்கிட்டு இருப்பீங்க. அதனால் இதில் நம்ம புத்திசாலித்தனத்தை பயன்படுத்த வேண்டியது ரொம்ப முக்கியம். இது ப்ளூம்பெர்க் ஆர்டிக்கிளில் வந்த முதல் விஷயம். இரண்டாவதாக ஓவர் கான்ஃபிடென்ஸ் பயாஸ், அதீத நம்பிக்கை சார்ந்த நிலை. கடந்த கால ஏற்றங்களில் ஏற்படும் லாபம் எதிர்கால விலை ஏற்ற இறக்கங்களை கணிக்க முடியும் என்று கருத வழிவகுக்கும். இதில் சரியான ஆராய்ச்சி செய்யாமல் அதிகப்படியான முதலீடுகளுக்கு தொடர்ந்து முதலீடு செய்வது மிகவும் ஆபத்தானதாக இருக்குது. நன்கு திட்டமிடப்பட்ட போர்ட்போலியோ, பல்வகைப்படுத்தப்பட்ட போர்ட்போலியோ அதுவே சிறந்த அணுகுமுறையாக இருக்கும். நீங்கள் எல்லா நிறுவனங்கள்லையும் முதலீடு பண்ணியிருக்கணும். தங்கத்தில் 10% ஒதுக்கலாம், அதிகபட்சமாக 20% ஒதுக்கியிருக்கலாம். மற்ற எல்லா நிறுவனங்களையும் எல்லா செக்டார்லையும் முதலீடு பண்ணி பகுப்பாய்வு செய்து ஒரு போர்ட்போலியோ உருவாக்குறது தான் சிறந்த அணுகுமுறையாக இருக்கும்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. மூன்றாவது அவங்க குறிப்பிட்டிருக்கிறது வந்து ஹெர்ட் மென்டாலிட்டி, மந்தை மனநிலை. எந்த ஒரு விலைகளும் உயரும் போது அதை தவற விடக்கூடாதுன்ற பயத்தில் ஒரு கூட்டத்தினர் மந்தையாக செயல்படுவாங்க, குருட்டுத்தனமாக பின்தொடருவாங்க. இந்த மந்தை மனநிலை வந்து 2001ஆம் ஆண்டில் நம்ம வந்து .com பங்குகளில் ஏற்பட்டுச்சு. இந்த ஃபோமோ அடிப்படையில் மந்தையாக செயல்படுவாங்க. இது போன்ற சமயங்களில் நீண்ட கால தனிப்பட்ட இலக்குடன் பகுப்பாய்வு செய்யணும். பங்கு வாங்குவதிலும் இது போல் மனநிலை வந்து இருக்கணும். செமிகண்டக்டர் பங்குகள்னு சொல்லி எல்லாரும் மந்தையாக செயல்பட்டு வாங்கிட்டு இருப்பாங்க. அந்த நிறுவனம் வந்து என்ன லாப நஷ்டம் பண்ணியிருக்கு, அதோட எதிர்காலம் எப்படி இருக்கும், அது உண்மையிலே அந்த நிறுவனம் வந்து இயக்கத்தில் இருக்கா, செயல்பட்டுக்கிட்டு இருக்கா, எந்த இதுவும் அவங்களுக்கு தேவையில்லை. இது செமிகண்டக்டர் நிறுவனம்னு தெரிஞ்சால் போதும் அதை வாங்கிடுவாங்க. இப்படி மனிதர்களோட மந்தை மனநிலை இருக்குது. இதை நம்ம கவனத்தில் எடுத்துக்கறணும். பெரிய முதலீடு பண்ணிடக்கூடாது. குறைந்த முதலீடு பண்ணலாம், அது ஒரு ஆர்வத்தில். அதே சமயத்தில் அதிக பணத்தை போய் முதலீடு பண்ணி இந்த மந்தை மனநிலையில் போய் மாட்டிக்கிறக்கூடாது. இவர்களுக்கும் வந்து போட்டி போட்டுக்கிட்டு வாங்குவாங்க. அதான் பெரிய முதலீட்டாளர்களோட நம்ம போட்டி போட முடியாது. அவங்க நல்ல ஏற விற்றுட்டு போயிடுவாங்க. திரும்ப இவங்க அந்த பங்கை வந்து 50% கீழே இறங்கியிருக்கும். நஷ்டத்தில் விற்கவும் மனசு வராமல் உக்காந்துட்டு டெய்லி நிம்மதியை கெடுத்துக்கிட்டு தூக்கத்தை கெடுத்துட்டு இருப்பாங்க. இந்த மந்தை மனநிலையை நம்ம தவிர்க்கணும். இது வந்து நிறைய மக்களுக்கு பங்கு சந்தையில் இருக்குது. இந்த மாதிரி கூட்டமாக போய் வாங்குறது. இப்போ ஒரு சில ஆடுகள் வந்து ஒரு பக்கம் போகும், அப்போ எல்லா ஆடும் அது பக்கம் போகும். மொத்தத்தில் எந்த ஆட்டுக்கும் நம்ம எங்கே போகிறோம்னு தெரியாது. இதுதான் அந்த மந்தை மனநிலை. இதை நம்ம தவிர்க்கணும். நான்காவது வந்து ரீகென்சி பயாஸ், சமீப காலமாக சார்பு நிலை, தவறுதலாக வழிநடத்தப்படும் நிலை. பல மாதங்கள் தங்க விலை தொடர்ந்து உயர்ந்து கொண்டே இருக்கும், காலவரையறின்றி தொடரும் என்று கருதுறது. இது போன்ற சூழ்நிலைகளில் சமாளிக்க குறுகிய கால ஏற்ற இறக்கங்களை விட தங்கத்தின் வரலாறை எடுத்து பார்க்கணும். அத்தகைய விஷயங்கள் வந்து முதலீட்டாளர்களை சிறந்த முடிவுகளை எடுக்க நமக்கு உதவும். அப்புறம் வந்து அஞ்சாவதாக லாஸ் அவர்சன் பயாஸ், இழப்பு வெறுப்பு சார்பு நிலை. லாபத்தை விட இழப்புகளை கண்டு அஞ்சும் முதலீட்டாளர்கள் அதிகமாக இருக்கிறாங்க. இவங்க வந்து மோசமான முதலீடுகளை தக்க வச்சுக்கிருவாங்க. உதாரணமாக ஒரு பங்கை அதிக விலை கொடுத்து வாங்கிட்டு பிறகு அதை 50% இறங்கின பிறகு கூட அதை விற்காமல் வச்சுருப்பாங்க. நஷ்டத்தில் விற்க பயந்துக்கிட்டு அதை விற்காமல் வச்சுருப்பாங்க. ஒட்டுமொத்த போர்ட்போலியோ செயல்திறனை மதிப்பீடு செய்யணும். அந்த உணர்ச்சி வசப்பட்டு முடிவுகளை எடுக்கக்கூடாது. உணர்ச்சி வசப்பட்டு அதிகமான விலை கொடுத்து வாங்கி சிக்கிக்கிறக்கூடாது. இப்போ இந்த 5 விஷயங்களையும் கொஞ்சம் கவனத்தில் வச்சுக்கோங்க. அப்புறம் தங்கத்தின் உண்மையான திறனை நம்ம பகுப்பாய்வு செய்யணும். தொடர்ந்து புதிய உச்சத்தை தொட்டுக்கிட்டு வர்றதுனால முதலீட்டாளர்கள் கொஞ்சம் நேரத்தை ஒதுக்கி தங்கள் ஒட்டுமொத்த போர்ட்போலியோவையும் பகுப்பாய்வு செய்யக்கூடிய நேரம் இது. இப்பொழுது மிகவும் வந்து முக்கியமாக வலையில் போய் சிக்கிடக்கூடாது. இது வந்து தங்கத்தை பற்றிய விஷயங்கள். நீங்களும் சொந்தமாக யோசிச்சு ஒரு நல்ல முடிவாயிடுங்க. அப்புறம் இந்த கேள்விகள்லாம் கேட்டிருக்க நண்பர்கள் 4 5 நாள் 6 நாள் ஆச்சு, கொஞ்சம் பொறுமையாக இருங்க. எல்லா கேள்விகளுக்கும் நான் தெளிவான முறையில் பதில் அளிக்கிறேன். ஏன்னா நிறையா நிறைய விஷயங்களை பார்த்து தான் பதில் சொல்ல முடியும். சும்மா சாட்டை பார்த்து உடனே சொல்லிட முடியாது. அதனால் நேரம் ரொம்ப எடுக்க வேண்டியது இருக்குது. அதனால் நிச்சயமாக உங்களுக்கு பதில் அளிக்கிறேன். உங்கள் பொறுமைக்கு ரொம்ப நன்றி. அப்புறம் நம்ம அந்த கன்சிடர் பண்ண பங்குகள்லாம் நிறைய விலைகள்லாம் குறைய வந்திருக்கு. அதை பயன்படுத்திக்கங்க. முதல் முறை கன்சிடர் பண்ண சொன்ன விலைக்கு வந்திருக்கு நிறையா பங்குகள், அதுக்கு கீழேயும் இருக்குது. அதில் குறிப்பாக வந்து சன் டிவி, இந்த கல்யாண் ஜுவல்லரி எல்லாமே ஸ்விங் ட்ரேடிங் தான், எதுவுமே லாங் டேர்முக்கு கிடையாது. 10% ப்ராஃபிட் கிடைச்சா வெளியே வந்துடணும். அதே மாதிரி இன்ஃபோசிஸ்லாம் வந்து கொஞ்சம் இறங்குனா கொஞ்சம் வாங்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் எல்லாத்துக்கும் முதலீடு பண்ணி வைங்க. இப்படியே இறங்கி கீழே போய் மார்க்கெட் அழிஞ்சிரும்னு நினைக்காதீங்க, அது மறுபடியும் ரெக்கவர் ஆயிரும். அப்புறம் HCL tech, அப்புறம் நிறையா பங்குகள் நம்ம சொன்னோம், அதெல்லாம் கவனத்தில் வச்சு கொஞ்சம் நம்ம சொன்ன விலைக்கு கீழே நிறையா பங்குகள் இருக்குது, அதை கவனமாக பார்த்து அதில் முதலீடு பண்ணி வைங்க. ஸ்விங் ட்ரேடிங்க்கு உங்களுக்கு 10% வரைக்கும் ப்ராஃபிட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தமிழ் ஸ்டாக் சேனலுக்கு ஆதரவளித்த அனைவருக்கும் மிக்க மிக்க நன்றி.